படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. சம்பிரதாயத்தில் ஸ்ரீராமரை பெருமாள் என்றுதான் அழைப்பார்கள். எல்லா வியாக்கியானங்களிலும் ஸ்ரீராமரை ராமர் என்று பூர்வாச்சாரியர்கள் யாரும் பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள், பெருமாள் என்றுதான் அழைப்பார்கள். குலசேகர ஆழ்வார் சேர நாட்டில் ஆட்சி புரிந்த மன்னன். ஸ்ரீராமர் கதை கேட்கும்போது தாம் யார் என்பதும் மறந்து ராமருக்கு தன் படையுடன் புறப்பட்டார். ஆழ்வார் ஸ்ரீராமன் இடத்தில் மிகுந்த பக்தி கொண்டதால் அவரை குலசேகர பெருமாள் என்று திருநாமம் பெற்றார். கர்நாடக சங்கீதத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் குறித்து ஏதாவது பாடல் பாட வேண்டும் என்றால் உடனே குலசேகர ஆழ்வாரின் செடியாயவெல் வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே என்று இந்த பாசுரத்தை விருத்தமாக பாடிவிட்டு மெயின் பாட்டுக்கு குதித்து விடுவது சம்பிரதாயம். இதில் ஆழ்வார் திருமலையில் படியாக கிடக்கிறேன் என்று விருப்பப்படுகிறார். இதனால்தான் இன்றும் பெருமாள் கோயில் வாசல் படி குலசேகரப்படி என்று யாரும் மிதிக்காமல் தாண்டிச் செல்வது சம்பிரதாயம். இந்த பாடலின் முன்னே உள்ள பாசுரங்களையும் அதற்கு பின் உள்ள பாசுரங்களையும் சற்று பார்க்கலாம். ஊன் ஏறு செல்வத்து உடன் பிறவியான் வேண்டேன் என்று தொடங்கும் முதல் பாடலில் திருவேங்கடத்தில் ஓர் ஏரியில் வாழும் நாரையாக பிறக்க கடவேன் என்கிறார். பிறகு அங்கே இருக்கும் சுனையில் மீனாக பிறக்க வேண்டும், பொன் வட்டில் பிடிப்பவனாக பிறக்க வேண்டும், செண்பக மரமாக என்று அடுக்கிக் கொண்டு போகிறார் ஆழ்வார். அடுத்த பாடலில் புதராய் இருக்க விருப்பப்படுகிறார். அப்படியே மலை உச்சி காட்டாறாக வழியாக வேண்டும், மீன் செண்பக மரம் என்று மேலும் ஆசைப்படுகிறார்.
இதையெல்லாம் சாதாரணமாக பார்த்தால் ஏதோ ஒன்று ஆக வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். இவற்றில் எல்லாம் ஏதோ ஒரு குறை இருக்கவே செய்கிறது. பறவையாக இருந்தால் எங்காவது பறந்து விட்டால், மீன் அதுவும் எங்காவது நீந்தி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. சரி, பொன் வட்டில் நல்ல விஷயம். ஆனால் எங்கே தனக்கு பொன் என்ற கர்வம் வந்துவிடுமோ என்று அஞ்சுகிறார். சரி, மலராக பெருமாளுக்கு மாலையாக மலர் வாடிவிடும். சரி, அதன் மரமாக மரம் வெட்டப்படலாம். ஆறு ஆறு வற்றிவிட்டால், சரி, சந்நிதிக்கு போகும் வழியாக நாளை அந்த வழி மாறலாம் அல்லது இடித்துவிட்டு புதிதாக போடலாம். ஆனால் வழியாக இருந்தால் அவன் திருமுகத்தை ரசிக்க முடியுமா? அவன் கல்யாண குணங்களை பார்த்து கொண்டு இருக்க என்ன வழி என்று ஆழ்வார் யோசிக்கிறார். நாம் பக்தராக திருப்பதிக்கு சென்றால் கொஞ்ச நேரம், இந்த காலத்தில் அதுவும் முடியாது, ஜருகண்டி இருக்கலாம். ஆனால் அங்கேயே இருக்க முடியுமா? அர்ச்சகர் கூட நடை சாத்திய பின் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும். ஆழ்வார் யோசித்தார். படியாய் கிடக்கிறேன் என்று கோரிக்கை வைக்கிறார். அடியார்கள் அதன் மீது ஏறிச் செல்வார்கள். அதனால் அடியார்களின் பாத தூளியும் கிடைக்கும். அதே சமயம் பெருமாளின் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்றும் இருக்கலாம். 2 in 1 பெருமாளுக்கும் கைங்கரியம் செய்ய முடியும். அதே சமயம் ஆடியார்களுக்கும் கைங்கரியம் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் இதிலேயும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. படி என்பது ஒரு கல். அது பள்ளியில் படித்த மாதிரி ஒரு அறிவில்லாத நான் லிவிங் திங், அச்சேதனம். அப்படி என்றால் படியாக இருந்தால் பெருமாளை தரிசிக்க முடியாது. ஆனால் அச்சேதன படியாக இருக்க வேண்டும். அதே சமயம் பெருமாளை காணும்படியாக இருக்க வேண்டும். அதனால்தான் படியாக கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்கிறார். படி எப்படி பார்க்க முடியுமா என்று உங்கள் மனத்தில் தோன்றலாம். பெருமாள் நினைத்தால் எதுவும் முடியும்.
அடுத்து பெருமாளிடம் தன் இஷ்டப்படி இப்படி கேட்கிறோமே, இது சரியா என்று யோசித்து சரிப்பா உன் இஷ்டம் என்கிறார். அதனால் தான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்று முடிக்கிறார். மாசி புனர்பூசம், குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன்.